இப்போ பாருங்கள், வாணலை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றினதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்குவோம். கடுகு நல்லா வெடிக்கிட்டோன்னிட்டு சொல்லிட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக பருப்பு போட்டுக்கிறேன். உடனே வந்து வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். நறுக்கி வச்ச இஞ்சி, நறுக்கி வச்ச பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். அப்புறமா வந்து நான் நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கிறதுக்கு முந்தி கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். எப்பவுமே உப்பு வெங்காயம் கூட சேர்ந்தா நல்லா சட்டுன்னு வதங்கிடும். திட்டமான நமக்கு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு வதக்குவோம். இப்போ வெங்காயம் வந்து ரொம்பவும் வதங்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் பாதி அளவு வதங்கினா போதும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.